நீங்களே சொல்லுங்க, எந்த முட்டை பெருசா இருக்கு தாத்தா?
தாத்தான்னு கூப்பிடாதம்மா, அங்கிள்னு சொல்லு. உன் முட்டை தான் பெருசு.
என்ன அப்படி பாக்குற? நாட்டுக்கோழி எங்க இருந்து இவ்ளோ பெரிய முட்டை போடுங்கிற டவுட்டா?
டவுட்டே இல்ல, இது ஃபாரின் கோழி முட்டை தான். நாட்டுக்கோழி இவ்வளவு பெரிய முட்டை போட்டா வயிறே வெடிச்சிரும்.
நான் சரியா சாப்பிடலன்னா கூட பரவாயில்லன்னு நான் வளர்க்குற கோழிக்கு நல்லா சாப்பாடு போடுறேன்.
அப்படின்னா 50 டசன் முட்டை கொடுமா.
ஐயோ வேண்டானே, புதுசை நம்பி நீங்க பழச விட்டுறாதீங்க. இது நாட்டுக்கோழி முட்டை கிடையாது, இவ ஏதோ ஃப்ராட் பண்ணிருக்கா.
ஹேய், யார பார்த்து ஃப்ராடுங்கிற? வா, ரெண்டு பேரும் முட்டையை உடைச்சு பார்க்கலாம். யாரோட முட்டை ஒரிஜினல் யாரோடது டூப்ளிகேட்னு அப்ப தெரியும். உனக்கு தைரியம் இருக்கா?
வேண்டாம் விடுமா, கடை முன்னாடி முட்டையெல்லாம் உடைக்க கூடாது. உன்கிட்ட இருந்தே நான் முட்டை வாங்கிக்கிறேன்.
Thank you uncle.
பொண்ணு பல்ல காட்டினா போதுமே, காக்கா முட்டையா இருந்தா கூட நீ வாங்கிப்ப. நீ உங்க அப்பன் ரெண்டு பேரும் சரியான ஜொல்லுங்கடா. தூ.
மரியாதையா மரியாதையா பேசுடா. ஏன் இஷ்டம்டா, நான் யாருகிட்ட வேணா முட்டையை வாங்குவேன்.
யோ, அவ உனக்கு முட்டைய விக்கல, உன் தலையில முட்டைய உடைச்சு அவ ஏமாத்த போறா.
டேய், வாயை மூடிட்டு போடா. நீ குடுமா. போறாம பிடிச்ச பைய அவ அப்படிதான் பேசுவா. நீ குடுமா.
இந்த முட்டை உங்களுக்கு ஃப்ரீயா குடுக்கறேன். ஏய், அறிவு கெட்டவனே. ஏய் ஏய், ஆ ஓ ஆ
அச்சோ.
அம்மா.
டேய் மகேஷ், உன் அப்பா காலத்துல இருந்து நான் முட்டை வாங்குறேன்டா. சின்ன விஷயத்துக்கு கோவப்படலாமா? அந்த பொண்ணு முட்டை நல்லா இல்ல, உன் முட்டை தான் நல்லா இருக்கு. சீக்கிரமா கொண்டு வாப்பா.
அதுக்குள்ள ஷேவிங் பண்ணிட்டியா? உன்ன? ஹலோ ஹலோ, நில்லுங்க.
ஏய் மிஸ்டர், ஏய் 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 ஏய், நிறுத்துமா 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 நிறுத்துமா.
ஹேய் ஹலோ, நில்லுங்க. ஏய் ஏய் ஏய், முன்னாடி ஒருத்தன் போனால அவனை விட்டுட்டு என்ன பிடிக்கிறீங்க?
எங்க கையில யார் மாட்டுறாங்களோ அவங்கள தான் பிடிப்போம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
Oh damn it.
Hey, என்ன இங்கிலீஷ்ல திட்டுற? நான் என்ன உன் மேல வேற எதையாவது போட்டேன்? வெறும் கோழி முட்டை தானே, மூஞ்ச தொடச்சிட்டு போயிட்டே இரு. இங்கிலீஷ் மண்டை.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ச்சே, அதுக்குள்ள என் மூஞ்சில முட்டையை அடிச்சிட்டாளே. ச்சே ச்சே ச்சே, என்ன நாத்தம்.
Sir,
Yes, come on, tell me. நீயா?
நான் தான் சார் முட்டை மகாலட்சுமி.
ஏய், ரோட்ல என் முகத்திலே முட்டையை அடிச்சிட்டு இப்ப நீ முகத்தை மூடுறியா? கையெடு நாட்டிகள். என்ன பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க? என் தலை வழுக்கையா இருக்குன்னு இன்னும் 4 முட்டை அடிக்கலான்னு பாக்குறியா? இல்லன்னா என் தலை ஆம்லெட் போடுற தோசை கல்லுன்னு நினைச்சியா? இந்த மண்டசாமி கிட்ட உன் விளையாட்டுத்தனத்தை காட்டாத, புரிஞ்சுதா? என் முகத்திலேயே முட்டை அடிச்சிட்டு என் காலேஜ்லயே முட்டை ஆர்டர் கேட்க வந்திருக்கியா?
சார், சார், நாட்டு முட்டையை டெய்லி குடிச்சா சக்தி வரும் சார்.
Get out.
Sir.
Shut up and get out.
Sir. ஏய், ஹலோ ஹலோ நில்லு.
என்னம்மா, எந்த கிளாஸ்க்கு போகணும்?
அம்மாவா? கிளாஸ் இல்ல, எனக்கு காசு வேணும்.
காசா?
எல்லாம் சேர்த்து 5000 ரூபாய்.
5000மா? எக்ஸ்கியூஸ் மீ, நான் இந்த காலேஜ் ப்ரொஃபசர். நான் அந்த மாதிரி ஃபேமிலியில சேர்ந்தவன் இல்ல.
நான் இந்த ஃபேமிலில இருந்து தான் வந்திருக்கேன். ஆஹா, எல்லாத்தையும் நஷ்டமாக்கிட்டு இப்ப எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நாடகம் ஆடுறியா?
ஏய், என் போனு.
உனக்கு போன் வேணும்னா இந்த அட்ரஸ்க்கு பணத்தை கொடுத்துட்டு வந்து வாங்கிக்க.
ஹலோ ஹலோ ஹலோ, அது ஐபோனு.
நீ காசு குடுக்கற வரைக்கும் இது my phone. முட்டைய இப்படி டீ தூளுல முக்கி எடுத்தோம்னா அது அழகா நாட்டுக்கோழி முட்டைய மாறிடும். எல்லாரும் நம்புற மாதிரியான தரமான நாட்டுக்கோழி முட்டை ரெடி. அத்த எப்படி?
சூப்பர். அப்படியே நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே இருக்கு. இதோட அம்மாவால கூட இத கண்டுபிடிக்க முடியாது.
அட பாவிங்களா, பிராய்லர் கோழி முட்டைய நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி ஜனங்களை ஏமாத்தி வித்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய், நீ எப்போ உள்ள வந்த?
உன்னோட முட்டையெல்லாம் டீ குடிக்கும் போதே நான் உள்ள வந்துட்டேன்.
அதுக்கு என்ன இப்போ? நீ யார்கிட்ட வேணா வெளியில போய் சொல்லணும்னா சொல்லிக்கோ. ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த 5000 ரூபாவை கொடுத்துட்டு போ.
நான் ஒண்ணும் பணத்தை கொடுக்கறதுக்காக இங்க வரல. நீ கொடுத்தத நான் திரும்ப கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, இந்த முட்டை மகாலட்சுமிய அடிச்சிருவியா? எங்க அடி பாப்போம். அடிடா அடின்னு சொல்றல்ல.
டாவா? டாவு நான் சொன்னேன்?
ஆமாண்டா டேய், என் முட்டை எல்லாத்தையும் உடைச்சதும் இல்லாம அந்த காலேஜ் கான்ட்ராக்டையும் கெடுத்து விட்டுட்ட. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ. உன்னை பீப் போட்டு திட்டினாலும் தப்பில்ல.
ஏய், இதெல்லாம் வேண்டாம் பாத்துக்க.
அந்த பயம் இருக்கட்டும். மரியாதையா என் காசை கொடுத்துட்டு உன் போனை வாங்கிட்டு போயிட்டே இரு.
சரி, நாளைக்கு எங்க வீட்டுக்கு வா, நான் கொடுத்துறேன்.
உன் வீடு அப்படியே மைசூர் பேலஸ். அட்ரஸ கொடு, நான் வரேன்.
பளார்னு அரைஞ்சி அவள?
பளார்னு அரைஞ்சிட்டமா.
சப்புன்னு சவுண்ட் வந்துதான்?
ஆமாமா, சப்புன்னு சவுண்ட் வந்துச்சு.
பளார்னு வந்துதா சப்புன்னு வந்துதா?
மா, what is this? ஏதோ ஒண்ணு வந்துச்சு.
போய் கண்ணாடியில உன் முகத்தை பாரு. நீ அடிச்சியா?
மா, பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாது. That's not right. Address கொடுத்து நான் வர சொல்லியிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பா வருவா.
அடிச்சிட்டு வாடானா அட்ரஸ் கொடுத்துட்டு வந்திருக்க.
நீங்க நாளைக்கு பாருங்க, அப்ப உங்களுக்கு புரியும்.
ஏய்,
மா நீங்க போகாதீங்க.
யாரோ பெல் அடிக்கிறாங்கடா.
அட, அந்த பொண்ணு தாம்மா வந்திருக்கா.
எந்த பொண்ணு? அரைஞ்சவளா?
ஆ, அண்ணா உள்ளதானே இருக்கான்?
இனிமேதான் கிளம்ப போறான்.
ஆ, super timing. You wait here and see there.
ஐயோ, ஒரே நாள்ல உனக்கு இவ்ளோ பெரிய தாடி வளர்ந்துருச்சா?
என்ன வேணும் உனக்கு?
எட எட, பணத்தை எட.
எந்த பணத்தை?
உனக்கு என்ன எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லணுமா? இந்த கையால என்கிட்ட அடி வாங்கினே, அதை மறந்துட்டியா?
நீ அடிச்சியா? அதுக்கு நான் என்ன பண்ண?
அப்படியே படபடன்னு நடுங்கிட்டு இருந்த.
எஸ். ம் ம் ம்
பணத்தை குடுக்குற, வீட்டுக்கு வந்து வாங்கிக்கன்னு நீங்க தானே அட்ரஸ் கொடுத்துட்டு போனீங்க.
நீ பார்க்க வந்தவன் உள்ள இருக்கான் போ.
நீ குழம்பி போயிருக்கம்மா.
நீங்க எதுவும் சொல்லாதீங்க ஆண்டி, எனக்கு எல்லாம் தெரியுது.
அது
ஒரு முட்டையில ரெண்டு கோழி தானே.
பாத்தீங்களா உங்களை முட்டைன்னு சொல்றா.
சாரிங்க, பாவம் நீங்க, தெரியாம உங்களை அடிச்சுட்டேன்.
ஏ பரவாயில்ல, அதுக்கு தான் என் அண்ணன் உனக்கு திருப்பி கொடுத்தால.
என் பையன் பண்ண தப்புக்கு நீ ஏம்மா நஷ்டம் அனுபவிக்கணும்? நாளைக்கு வந்து பணத்தை வாங்கிக்கோ.
சரிங்க ஆண்டி. ஆ, சந்தோஷா?
ஏய், என்னோட போனு.
நைட்ல இருந்து போன் வந்துட்டே இருக்கு.
ஐயோ, அவர் என் ஹெச்ஓடி. நீ எதுவுமே அவர்கிட்ட தப்பா பேசலல்ல?
உனக்கு போன் பண்ண நேரம் காலமே இல்லையாடா முட்டாள்னு ரொம்ப சாஃப்டா சொல்லி வச்சுட்டேன். நாம இன்னொருத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. இந்தாங்க உங்க சிம் கார்டு.
போனு
நாளைக்கு பணத்தை கொடுத்துட்டு போனை வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் வேற போன்ல இந்த சிம்மை போட்டு பேசுங்க.
எங்க அண்ணன் இன்னொன்னு கொடுத்துருக்கலாம் உனக்கு.
நான் போயிட்டு வரேன்.
பயங்கர கில்லாடியா இருக்காடா இவ.
She is really talented மா.
டேலண்டா?
சும்மா உயிரை வாங்காத, போன போய்.
உங்களுக்காக மாரியம்மன் கோயில்ல ஸ்பெஷலா அர்ச்சனை பண்ணி பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எடுத்துக்கோங்க தலைவரே.
<laughs> தலைவர் உள்ள இருக்காரு.
எனக்கு நீங்க தான் குரு, தலைவர், ரோல் மாடல் எல்லாம்.
என்னம்மா இது? எனக்காக டவர் மேல ஏறுற, அங்க பிரதட்சணம் பண்ற, இப்ப என்னடானா என்ன தலைவருங்கிறியம்மா?
அண்ணே, அந்த பரமேஸ்வரர் உங்களை ஜொல்லு விடுற நாய்ங்கிறானே.
வெளியே வரட்டும், அவன் அப்புறம் பாத்துக்கிறான்.
பதவியில இல்லைன்னா கால்ல இருக்கிற செருப்பு கூட மதிக்காது. தலைவரையே நாயின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சரியா சொன்ன. நான் ஏற்கனவே சிஎம் கிட்ட சொல்லிட்டேன், நான் யாரை கை காட்டுறனோ அவன் தான் இங்க கேண்டிடேட்னு.
நீங்க சொன்னா சிஎம் கேப்பாரா?
<laughs> அவரும் கேட்கணும், அவங்க அப்பாவும் கேட்கணும். அவரோட பாதி சொத்துக்கு பினாமியே எங்க அப்பா தான்.
அப்ப உங்களுக்கு பினாமியா ஒருத்தனை புடிச்சா அவனை கேண்டிடேட் ஆக்குங்க.
ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அந்த பைரவனோட பையன் தான் கரெக்ட். கீ கொடுத்த பொம்மை மாதிரி இருப்பான்.
அந்த பைரவன் தான் உங்களை வாய்க்கு வந்தபடி திட்டிக்கிட்டு இருக்கான்.
அட இப்பதாயா புகழ்ந்து பேசுன. சிவா உள்ள இருக்கானா?
அவன் தான் உங்களை கை நாட்டுன்னா.
என் கூட இருந்தவங்களே இப்படி குழி பறிச்சாங்கன்னா என்னம்மா பண்றது?
டென்ஷன் ஆகாதீங்க. கண்ணை மூடி மாரியம்மனை நினைச்சுக்கிட்டு நிதானமா யோசிங்க. அந்த அம்மனே சரியான கேண்டிடேட்டை காட்டுவாங்க.
கண்ணை மூடி எதுக்காகம்மா யோசிக்கணும்? கண்ணு முன்னாடியே சாட்சாத் அந்த அம்மன் மாதிரியே நீதான் நிக்கிறியே.
ஏ முட்டாளே அப்படின்னு அந்த சோமசுந்தரம் திட்டுறானே.
என்னது என்ன முட்டாளுங்கிறான் அவன்? வா கேப்போம், அவனை என்ன பண்றான்னு பாரு.